இந்திய அரசியலமைப்பின் Article six என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Article six என்பது இந்தியாவின் குடியுரிமை, அதாவது சிட்டிசன்ஷிப் பற்றி பேசுகிறது. குறிப்பாக இந்தியா-பாகிஸ்தான் பிரிவுக்கு பிறகு Partition of India ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா வந்தவர்களை பற்றி பேசுகிறது. இந்தியா-பாகிஸ்தான் பிரிவுக்கு பிறகு பாகிஸ்தானில் இருந்த இந்தியர்கள் பலர் இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தார்கள். அப்படி பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தவர்கள் எப்படி இந்தியாவின் சிட்டிசன்ஸ், அதாவது குடிமக்களாக ஆக முடியும் என்பதையே Article six சொல்கிறது. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர்கள் கீழ்கண்ட விதிகளின்படி இந்திய குடிமக்களாக அறிவிக்கப்படுவார்கள். அவை: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூலை பத்தொன்பதுக்குள் இந்தியாவுக்கு வந்திருந்தால், அவர்கள் தானாகவே இந்திய குடிமக்களாக ஆகிவிடுவார்கள். அவர்களுக்கு எந்த வகையான பதிவும் தேவையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூலை பத்தொன்பதுக்கு பிறகு இந்தியாவுக்கு வந்திருந்தால், அவர்கள் குடிமகனாக பதிவு செய்ய வேண்டியது அவசியம். கவர்மெண்ட் ஆபீசர் கிட்ட பதிவு செய்ய வேண்டும். அவர்களும் அல்லது அவர்களது பெற்றோரும் அல்லது மூதாதையரும் இந்தியாவிலேயே பிறந்திருக்க வேண்டும். அல்லது பிரிட்டிஷ் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வரையறைப்படி இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும். சிலர் சட்டப்படி பெர்மிட் ஃபார் ரீசெட்டில்மெண்ட் எடுத்து இந்தியா வந்தார்கள். அவர்களும் பதிவு செய்தால் இந்திய குடிமக்களாக ஆக முடியும். ஒரு சிறிய உதாரணம். ராஜு என்ற ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் லாகூர், இப்போது பாகிஸ்தானில் வாழ்ந்தார். பிரிவினைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபரில் இந்தியாவுக்கு வந்தார். இங்கே அவருக்கு தானாகவே இந்திய குடிமகனாகும் உரிமை கிடைத்துவிடும். அதே குமார் என்ற ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவுக்கு வந்தார். ஆனால் அவர் இந்திய அரசிடம் பதிவு செய்தால் மட்டுமே இந்திய குடிமகனாக ஆக முடியும்.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.